Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா வந்து நீங்க ஒரு நர்சிங் ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அப்போலோ மெட் ஸ்கில்ஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் கொலாபரேட் பண்ணி ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஒரு இ லேர்னிங் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து ஒரு 6 வாரம் வந்து நீங்க வந்து லேர்ன் பண்ணா போதும், உங்களுக்கு வேலை வாய்ப்பும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஃப்ரீ ட்ரைனிங்குமே உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட கொலாபரேட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொலாபரேஷனுக்கு வந்து எப்படி நம்ம வந்து ஜாயின் பண்ணுறது, இதுக்கு எப்படி நம்ம வந்து அந்த கோர்ஸ் வந்து கிளைம் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நர்சிங் படிச்சிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நம்ம சோசியல் மீடியா பேஜான Facebook, WhatsApp, Instagram, Twitter பேஜ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சோசியல் மீடியாவில் நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டே இருக்கும். நீங்கள் ஈஸியாக மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும் ஒவ்வொரு அப்டேட்டுமே. சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஒரு கொலாபரேஷன் வந்து யார் முதல்ல வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற நம்ம ஒன் பை ஒன்னா வந்து பார்த்துருவோம். ஆக்சுவலாக வந்து இது எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னா வந்து தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் தாட்கோ டிபார்ட்மெண்ட்ல தான் வந்திருக்குது. இணையவழி மருத்துவமனை நிர்வாக பயிற்சி, அதாவது வந்து நீங்க மொபைல் ஆப் மூலியமா தான் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா 50,000 ரூபாய் மதிப்புள்ள கோர்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. தாட்கோ அண்டு டிசிஎஸ் அயன் நலத்திட்டம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி செவிலியர்களுக்கு அப்போலோ மெட்ஸ்கில்ஸ் உடன் இணைந்து வழங்கும் இலவச பயிற்சி அப்படிங்கிறத வந்து கொடுக்குறாங்க. தாட்கோ அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் இது வந்து எலிஜிபிள் ஆக முடியும். மற்ற நார்மலாக இருக்கக்கூடியவங்க இதுக்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? இதுக்கான தகுதிகள் விவரம் அப்படிங்கிறத பார்க்கும்போது விண்ணப்பதாரர் கண்டிப்பாக வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினரை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இதுக்கான கோர்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா BSc nursing, DNM, MSc nursing, post basic BSc இந்த படிப்புகளில் நீங்கள் 2024 பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 2023, 22 மற்றும் 21 தேர்ச்சி பெற்ற வேலை இல்லாத நர்சிங் பட்டதாரிகளும் இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா தகுதியான நபர்களாக கருதப்படுவார்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பார்க்கும்போது 20 வயசுல இருந்து 28 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. இதுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா டேரெக்டாக உங்க வெப்சைட்ல போயிட்டு தாட்கோ வெப்சைட்ல அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க நார்மலா வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணணும் அப்படின்னா அப்போலோ மெட்ஸ்கில்ஸ் வெப்சைட்ல போயிட்டு அப்ளை பண்ணலாம். நீங்க இந்த வெப்சைட்ல போயிட்டு பண்ணீங்கன்னா நீங்க 50,000 ரூபாய் பே பண்ணி என்ன பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னா வந்து இந்த இ லேர்னிங்கிற ஸ்கில்ஸ் வந்து நீங்க வந்து லேர்ன் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்கில்ஸை நீங்க லேர்ன் பண்ணிட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியுமே வந்து பெரிய பெரிய நர்சிங் சாரி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வாங்கி கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிற இடத்துல வந்து தாட்கோ in collaboration with TCS ion and Apollo Med Skills for fine அப்படிங்கிற இந்த finishing skills for nursing excellent அப்படிங்கிற இந்த கோர்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்கள் கையில் இருக்கக்கூடிய மெயில் ஐடியை போட்டு இந்த இடத்துல வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஓடிபியை வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம இமெயில் ஐடியோடைய மொபைல் நம்பரை போட்டு சாரி ஓடிபி போட்டு வெரிஃபை பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்ளிகேஷன் பேஜ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல பர்சனல் டீடைல்ஸ் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஃபோட்டோ வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃபோட்டோ இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கம்யூனிட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இந்த 3 கேட்டகரியில் நீங்கள் என்ன கம்யூனிட்டி பிரிவினராக சேர்ந்தவங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. அதை பார்த்து கரெக்டாக அந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. அது நீங்கள் கொடுத்த கம்யூனிட்டிக்கு நீங்கள் என்ன கேஸ்ட் அப்படிங்கிறத கேட்குறாங்க. அந்த கேஸ்ட்டை கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா என்டர் பண்ணிட்டு செலக்ட் பண்ணிட்டு செலெக்ஷன் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து என்னன்னு நீங்கள் வந்து மேரேஜ் ஆனவங்கன்னா எம்ஆர்எஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுக்கணும். மேரேஜ் ஆகாதவங்கன்னா எம்எஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கொடுங்க, மிஸ்ஸஸ் கொடுங்க. ஃபர்ஸ்ட் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் அப்படிங்கிற இடத்துல லாஸ்ட் நேம் வந்து கொடுங்க. ஃபுல் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே போல் நீங்கள் இந்த இடத்துல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்குறாங்க. உங்கள் ஏஜ் என்னன்னு கேட்குறாங்க. நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, ஆல்டர்னேட் கான்டாக்ட் நம்பருங்கிற இடத்துல உங்கள் பேரண்ட் நம்பர் வந்து கொடுங்க. இமெயில் ஐடி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிஃபால்ட்டாக இந்த இடத்துல வந்துடும். டிஸ்ட்ரிக் அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக் எதுவும் அந்த டிஸ்ட்ரிக் அந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு நம்பர் என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்குறாங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து என்ன ஹையர் கடைசி லெவலில் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பிஎஸ்சி நர்சிங் கொடுங்க. இல்லை டிஎன்எம் படிச்சிருக்கீங்கன்னா அதை கொடுங்க. இல்லை நீங்கள் வந்து டிப்ளமோ நர்சிங் படிச்சிருக்கீங்க அப்படின்னா டிப்ளமோ நர்சிங் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து என்ன கோர்ஸ் வந்து ஹையஸ்ட்டாக படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க, அதை கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. Branch of highest education qualification அப்படிங்கிறத கேட்குறாங்க. பிரான்ச் நேம் இந்த இடத்துல கொடுங்க. எந்த இயரில் நீங்கள் பாஸ் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த இயரை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கொடுங்க. 2023 23 அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். யூனிவர்சிட்டி நேம் வந்து கேட்குறாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரியான நர்சிங் இன்ஸ்டியூட்லாம் மோஸ்ட்லி இந்த யூனிவர்சிட்டி இதில் வராது. பாரத் சிவாக் சமாஜ் இந்த மாதிரி ஸ்கில் இண்டியன் அப்படிங்கிற இந்த கான்செப்ட்ல தான் உங்களுக்கு வரும். இதில் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. அப்படி உங்களோட யூனிவர்சிட்டி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல அதர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு அதர் யூனிவர்சிட்டி நேம் வந்து கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் காலேஜில் வந்து எந்த மாதிரியான கோர்ஸ் வந்து சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்கில் இந்தியா, பாரத் சேவாக் சமாஜ் இந்த மாதிரியான அந்த டிப்ளமோ இன்னும் இன்ஸ்டியூட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு யூனிவர்சிட்டி சைடு வராது. நான் யூசிஜியோட அப்ரூவல் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டான நேரத்தில் என்டர் பண்ணிக்கோங்க. காலேஜோட நேம்ங்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து அதர் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிட்டு காலேஜோட நேம் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 10th எத்தனை பர்சன்டேஜ் மார்க் இருக்குது அப்படிங்கிறத கேட்குறாங்க. 12th எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத பர்சன்டேஜில் கால்குலேட் பண்ணி வந்து போடணும். கிராஜுவேஷன்லேருந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. இல்லை வந்து போஸ்ட் கிராஜுவேட் தான் அந்த இடத்துல கேட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் பண்ணல அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் நோ இல்லை ஜீரோ அப்படிங்கிறதோட நீங்கள் இந்த இடத்துல வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா details of the current academic and education qualification அப்படிங்கிற இடத்துல வந்து are you currently studying or purchasing any academic கோர்ஸ்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் எஸ்னா இந்த இடத்துல எஸ்ன்னு கொடுங்க, நோ அப்படின்னா இந்த இடத்துல நோனே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த இடத்துல 2023 கம்ப்ளீட் பண்ணிட்டோம் பாஸ் அவுட் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நோன் கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க.
ஓஜிடி சென்டர் ப்ரெஃபரன்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் சென்னை, மதுரை, திருச்சி, காரைக்குடி, வேலூர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எது நியரஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பெர்மனன்ட் அட்ரஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களோட அட்ரஸ் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெர்மனன்ட் அட்ரஸும் ப்ரெசென்ட் அட்ரஸும் வந்து சேமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த இடத்துல எஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை ஒரு ஃபோட்டோ பிடிச்சி இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டிகிரி மார்க் ஷீட்டை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த இடத்துல ஃபோட்டோ பிடிச்சி அப்லோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து ஒன்ஸ் நான் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணிட்டு இந்த இடத்துல கேப்சா how மச்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 4 + 8 என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து 12 அப்படிங்கிறது இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதான் வந்து விஷயம். இதெல்லாமே என்டர் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்தா போதும். உங்களுக்கான அந்த அப்ளிகேஷன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் ஆகும். அந்த கொலாபரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணிருக்கீங்க, இந்த கோர்ஸை பற்றின ஃபர்தர் டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த இ லேர்னிங் கோர்ஸை பற்றி நீங்கள் வந்து உங்கள் மொபைல் ஃபோனியமாக, அதாவது இணைய வழியிலே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் சென்னைக்கோ இல்லை மதுரைக்கோ போகணுங்கிற எந்த ஒரு அவசியம் கிடையாது. இதை லேர்ன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்மாக வாங்கி கொடுக்கறதுக்காக வந்து உங்களுக்கு வந்து லொக்கேஷன் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜாப் பிளேஸ்மெண்ட் வந்து வாங்கிக்கிற முடியும். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணணும் நண்பா. Thank you, all the best.